Salem Arakkonam MEMU Express.
எங்க இருக்காருன்னு பாருங்க. நம்ம வரவேற்ப பார்த்து மாப்பிள்ள அசந்து போயிடணும். அருக்காணிய பார்த்த உடனே நறுக்குன்னு ஓகே சொல்லணும்.
சேலம் வந்தாச்சு.
ஹே, மாப்பிள்ள வந்துட்டாரு. அட்ரா மேலத்த. ஹை மாப்பிள்ள.
யாரியா? ஐயா, நான் உங்க மாப்பிள்ளை இல்ல.
ஆமா ஆமா, கல்யாணம் முடிச்சா தானே மாப்பிள்ள.
தமாசு தமாசு. ஐயா, உண்மையாவே நான் உங்க மாப்பிள்ளை இல்ல.
அப்ப மாலைய கொடு, இருநூறு ரூபா. ஆமா, நீ யாரு?
ஐயா, சேலம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல விஐபி ரிச் கிரவுண்ட்ல இடம் வாங்க வந்தேன்.
விஐபில இடமா?
ம்,
அமைக்கிரு. அப்ப நீங்க தான் மாப்பிள்ள.
விஐபில வந்தவங்க வந்தா பொண்ணும் கிடைச்சிருச்சே.
டேய் அட்ரா மேலத்த. மாப்பிள்ள கிடைச்சிட்டாரு, மாப்பிள்ள கிடைச்சிட்டாரு.
V I P Housing and Properties presents Rich Grounds, Pagalpatti. Salem V I P Rich Groundsல உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணுங்க. உங்க கல்யாண டேட்டை உடனே ஃபிக்ஸ் பண்ணுங்க. சேலம் சிட்டில ஹாட் ஸ்பாட்ல plots and villas, twenty plus luxury amenities. உடனே வீடுகள் கட்டும் மனைகள் பத்தொன்பது லட்சத்தில், அழகிய தனி வீடுகள் இருபத்தி ஒன்பது லட்சத்தில். Salem railway station just five minutes. For bookings call.